வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் சத்யா. எனது ஊர் மதுரைக்கு பக்கத்துல இருக்கிறது. நான் பூக்கடை ஒன்று வச்சிருக்கேன். எனது பூக்கடை இந்த நகரத்தில் மிகவும் பிரபலம். இந்த ஏரியாவில் பூக்கடை அதிகம் இல்லாததும் என் கடையின் பிரபலத்திற்கு ஒரு காரணம். என் கடைக்கு எப்போதும் பிஸியாகவே இருக்கும். ரெகுலராக பெண்கள் என்னிடம் பூ வாங்க வருவார்கள். ஏனென்றால் மாடர்ன் காலத்திற்கு ஏற்ப பல விதங்களில் எனக்கு பூக்கட்ட தெரியும். பூ வாங்க வரும் பலர் என்னுடன் சிரித்து பேசுவார்கள். எனக்கு அழகாக பேசுவது கைவந்த கலைதான். என் மனைவியின் பெயர் ஹர்னி. அவள் மிகவும் அழகாக இருப்பாள். வீட்டில் நானும் என் மனைவி மட்டுமே இருந்தோம். நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். ஜாதி வேறுபாடு காரணமாக எங்களுடைய காதல் திருமணத்தில் பல சண்டைகள் வந்தது. பல போராட்டங்களுக்கு பிறகு நாங்கள் வீட்டை விட்டு ஓடி வந்து இங்கே செட்டில் ஆனோம். இந்த நகரத்தில் ஒரு அபார்ட்மெண்டில் வாடகைக்கு ஒரு வீடு பார்த்து அங்கு வசித்து வருகிறோம். நாங்கள் இங்கு முதன் முதலில் வீடு தேடி வந்தபோது ஒரு அபார்ட்மெண்டில் மேலே உள்ள தளத்தில் வசித்துக் கொள்வோம் என்று என் மனைவி கூறினாள். நாங்கள் வீடு தேடிய அந்த நாட்களில் எங்களுக்கு அதிகமான வருமானம் இல்லை. இருந்தாலும் என் மனைவி வசதியாக வாழ்ந்தவள். எனவே அவளை ஒரு நல்ல இடத்தில் வாழ வைப்பது என் கடமை என்று எண்ணி ஒரு நல்ல அபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டி சென்றேன். அங்கு அனைத்து வசதிகளும் இருந்தது. ஆனால் அங்கு வாடகை அதிகமாக இருந்ததால் என் மனைவி அதற்கு சம்மதிக்கவில்லை. பிறகு ஒரு சுமாரான அபார்ட்மெண்ட்டுக்கு வந்தோம். இங்கு மேல் தளத்தில் இருக்கும் வீட்டிற்கு வாடகை குறைவாக இருந்தது. ஆனால் இங்கு லிப்ட் கூட கிடையாது. இவ்வளவு உயரத்தில் இருக்கும் வீட்டிற்கு தினமும் எப்படி படிக்கட்டில் ஏறி இறங்குவது? எனவே இது வேண்டாம் என்று நான் சொன்ன போதிலும் என் மனைவி சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஏறி இறங்குவது பெருசல்ல. மேலும் இந்த நாட்களில் உடற்பயிற்சி என்று ஒன்று இல்லவே இல்லை. படிக்கட்டுகளில் ஏறி இறங்கினால் இருவருக்கும் நல்லது என்றெல்லாம் சாக்கு சொல்லியதால் அந்த வீட்டிலேயே தங்க முடிவு செய்தோம். மேலும் மொட்டை மாடி நாங்கள் இருக்கும் பிளாட்டுக்கு மிகவும் அருகில் இருப்பதால் என் மனைவி அடிக்கடி மேலே சென்று வேடிக்கை பார்ப்பாள். அங்கிருக்கும் நல்ல நாற்காலி போட்டு அமர்ந்து எனக்கு பல சமயம் பூக்கட்டி கொடுப்பாள். மாலை நேரத்தில் டீ தயாரித்துவிட்டு அங்கிருக்கும் பறவைகளை பார்ப்பது, சுற்றிலும் உள்ள இயற்கையை ரசிப்பது, ஒன்றாக டீ குடிப்பது என சந்தோஷமாக நிமிடங்கள் அதில் அவளுக்கு கிடைத்தது. மேலும் மாடியில் ஒரு சில பூனைக்குட்டிகள் வளர்கின்றன. அவ அங்கு உள்ள தண்ணீர் தொட்டிக்கு அடியில் இருக்கும். அவற்றிற்கு தினமும் என் மனைவி உணவு கொடுப்பாள். அதில் அவளுக்கு ஒரு சந்தோஷம். நான் பூக்கடை வியாபாரம் தவிர திருமண டெக்கரேஷன் ஆர்டர்களையும் செய்து வருகிறேன். பலவிதமான டிசைன்கள் என்னால் உருவாக்க முடியும். என் மனைவி வீட்டில் இருந்து ஒரு வேலை செய்து வந்தாள். இங்கே இருக்கும் சில கடைகளில் அவர்கள் கொடுக்கும் துண்டு துணிகளில் இருந்து நூல் பிரித்து கொடுத்தால் அதற்கு கிலோ கணக்கு வைத்து காசு கொடுப்பார்கள். அவளுக்கும் அதில் நேரம் போனபடி இருக்கும் என்று அந்த வேலையை அவ்வப்போது செய்து வந்தாள். மேலும் எனக்கு சாப்பாடு போட்டு கொடுப்பது முதல் குளிப்பதற்கு சுடுதண்ணி வைத்து கொடுப்பதும் வரை அனைத்து வேலைகளையும் நான் கேட்காமலே எனக்காக அவள் செய்வாள். அதனால எனது வாழ்க்கை மிகவும் நன்றாக நகர்ந்தது.
அன்று ஒரு நாள் நான் பூக்கடை செல்லும் போது அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதது போல் உணர்ந்தாள். ஆனால் அவள் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சொல்லி அவள் துணிக்கடைக்கு கிளம்பினாள். நானும் என் பூக்கடைக்கு சென்றேன். நாங்கள் இருவரும் தனித்தனி சாவி வைத்திருக்கிறோம். அவள் மீண்டும் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்து மாடிபடி ஏறும்போது அவளுக்கு தலை சுற்றி கால் வலிக்கு நேராக கீழே விழுந்தாள். விஷயம் கேள்விப்பட்டு நான் வேகமாக அங்கு வந்தேன். அங்கு விபத்தின் விளைவாக அவளுக்கு கை கால் வராமல் போனது. பேச்சும் சைகைகள் மூலமாகத்தான் செய்யும்படியானது. அவளுக்கு உணவு ஊட்டுவதில் இருந்து குளிக்க வைப்பது வரை நான் தான் என்று எல்லாம் தலைகீழாக மாறியது. ஏதாவது வேண்டும் என்றால் அவள் சைகைகள் மூலம் பேசுவதை நான் புரிந்து கொள்வேன். கடையும் பார்த்து கொண்டு அவளையும் பார்த்து கொள்ளும் படியானது. ஒரு கால் மற்றும் ஒரு கை மிகவும் சிறிதளவு மட்டுமே இயங்கியது. ஆனால் அதில் பயன் எதுவும் இல்லை. நானே அனைத்து வேலைகளையும் அவளுக்கு செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயமானது. என் கடை அருகில்தான் உள்ளது. எனவே சமையல் வேலைகள் எல்லாம் செய்து முடித்துவிட்டு கடைக்கு செல்வேன். ஒரு நாளைக்கு 3 முறையாவது வீட்டுக்கு வருவேன். 3 மாதங்கள் இப்படியே கழிந்து கொண்டிருந்தது. எனக்கு பூ கட்டுவதில் உதவி செய்ய என் மனைவியும் இப்போது கிடையாது. அதனால் என் தூக்க நேரமும் குறைந்து போனது. பூக்கடையில் வரும் லாபமும் குறைந்து விட்டது. அன்று ஒரு நாள் என் மனைவி என்னிடம் சிக்னல் செய்தாள். நான் கொஞ்சம் முகம் சுளித்தபடி என்ன வேணும் என்றேன். அவள் முகத்தில் மேக்கப் போட்டு தலைசீவி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். நான் அவள் ஆசைக்கு இணங்க அதை செய்தேன். அழகாதான் இருக்கிறாய் என்றேன். அவள் முகத்தில் புன்னகை தோன்றியது. இந்த நிலையை நினைத்து திடீரென அவள் வருத்தம் கொண்டாள். கவலைப்படாத, சரியாகிவிடும் என்று சொன்னேன். இந்த 3 மாதத்தில் நான் அவளுடன் சண்டை போட்டது கிடையாது. ஆனால் பல நாட்கள் என் முகம் கடுப்பில் சுளிந்து போயிருக்கிறது. ஏனென்றால் வேலையினால் மன அழுத்தம். ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்ததால் மன நிம்மதியின்மை கொண்டது. நான் கடைக்கு சென்றவுடன் என்னிடம் பல பேர் பேசுவார்கள். அவர்கள் சந்தோஷமாக சிரித்து பேசும்போது நான் என் கவலைகளை சில சமயம் மறந்து விடுவேன். அன்று ஒரு நாள் கடையில் நான் இதுவரை பார்த்திராத ஒரு பெண் என்னிடம் வந்து பேசினாள். அதுதான் எங்களுக்குள் முதல் சந்திப்பு. அவள் இந்த ஊரில் உள்ள ஒரு அலுவலகத்தில் டிரான்ஸ்பர் கேட்டு வந்திருக்கிறார் போல. தினமும் பூ வாங்க இனிமேல் வருவதாக சொல்லிவிட்டு சென்றாள். அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். அவள் அடுத்த நாள் என் கடைக்கு வந்தவுடன், என் பெயர் அபர்ணா, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டாள். இங்கு உள்ள அனைவரும் என்ன சத்யா என்று அழைப்பார்கள். சத்யா பூக்கடை என்றால் இந்த ஊரில் பிரபலம் என்றேன். அந்த பெண் தினமும் என்னிடம் பேசினாள். அப்படியே சில நாட்கள் உருண்டோடியது. சில நாட்கள் கழித்து எங்கள் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்க இருக்கிறது, மாலை லேட்டஸ்ட் டிசைனில் வேண்டும் என்றாள். மேலும் ஸ்டேஜ் மற்றும் மண்டப அலங்காரமும் செய்து தர சொன்னாள். என் மனைவி அவ்வாறு ஆனதில் இருந்து மண்டப அலங்காரம் செய்வதை குறைத்துக் கொண்டேன்.
இருந்தாலும் அங்க வேலை செய்யும் பசங்களை வைத்து பண்ணி தருகிறேன் என்று கூறினேன். இல்ல, நீங்களே செய்து தர வேண்டும் என்று சொன்னாள். மேலும் அந்த வேலைக்கு இன்னும் கொஞ்சம் செலவாகும் என்றேன். பணத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம் என்று என்னை கட்டாயப்படுத்தி, பணம் பெருசு கிடையாது, எவ்வளவு வேண்டுமானாலும் தருவார்கள், நன்றாக அமைந்தால் போதும் என்று சொன்னாள். என் மனைவியின் நிலைக்கு பணம் இப்போது தேவைப்படுகிறது என்பதால் நானும் சம்மதித்தேன். ஓரிரு வாரத்தில் மண்டப அலங்கார வேலைகள் வந்தது. பணத்துக்கு பஞ்சமில்லை. அட்வான்ஸ் தொகையை நன்றாக கொடுத்தார்கள். எனக்கு இந்த பெரிய வேலை கிடைத்துவிட்டால் நல்ல வருமானம் கையில் நிற்கும் என நினைத்து கொண்டேன். மேலும் இத்துடன் முகூர்த்த நாள் முடிவடைகிறது. மீண்டும் 2 மாதங்களுக்கு திருமண நிகழ்வுகள் குறைவாகவே இருக்கும். இது ஒன்றை நன்றாக முடித்துவிட்டு வரும் ஆர்டர்களை செய்யலாமா வேண்டாமா என்று பிறகு யோசித்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்தேன். நான் சந்தோஷமாக என் மொபைல் நம்பரை அவளிடம் கொடுத்தேன். அவள் எனக்கு போன் செய்த போது ஒவ்வொரு டிசைனுக்கும் தனித்தனியாக செலவாகும், பண விஷயத்தை தெளிவுபடுத்த நினைக்கிறேன் என்றேன். அதற்கு அவள், நான் ஏற்கனவே சொல்லியவாறு செலவை பொறுத்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் மண்டப அலங்காரத்தை நான் வேறொரு திருமணத்தில் பார்த்ததுண்டு. அங்கு அவ்வளவு சிறப்பாக இருந்ததால் தான் நான் உங்களை எங்கள் குடும்பத்தில் பரிந்துரை செய்தேன் என்றாள். சரி என்று நானும் வேலைக்கு மனப்பூர்ணமாக சம்மதித்தேன். அன்று அலங்கார வேலைகள் அங்கு சென்று கொண்டிருக்க சிறிது நேரம் மட்டும் வீட்டுக்கு வந்துவிட்டு மீண்டும் மண்டபம் செல்லலாம் என்று நினைத்து கிளம்பினேன். நான் பெரும்பாலும் நேரத்தில் வீடு சென்று விடுவேன். அன்று அரை மணி நேரம் தாமதமாக வீடு வந்தேன். என் மனைவிக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு அவளை தூங்க சொல்லிவிட்டு அலங்கார வேலைகளை இரவு நேரத்தில் செய்துவிடலாம் என்று நினைத்து கொண்டு மண்டபத்திற்கு மீண்டும் வந்தேன். இரவு தூக்கம் கெட்டாலும் பரவாயில்லை என்று அந்த வேலைகளை நானே கிட்டத்தட்ட முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பினேன். மேலும் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் என்று பசங்களிடம் சொல்லிவிட்டு வந்தேன். டெக்கரேஷன் மிகவும் அருமையாக அமைந்தது. நான் கிளம்ப ஆரம்பித்த போது, உங்களிடம் கொஞ்சம் தனியாக பேச வேண்டும், இரவு 2 மணிக்கு மண்டபம் வாருங்கள் என்றாள் அபர்ணா. அந்த நாட்களில் அவளது முகபாவங்கள் மற்றும் நடந்து கொள்ளும் விதம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அது கூட ஒருவித சந்தோஷம் என்று என் மனம் உணர்ந்தது. இரவு நேரத்தில் என் வீட்டிற்கு வந்தேன். நான் வீட்டிற்குள் நுழைந்த போது எதிர்கண்ட காட்சியை பார்த்து அதிர்ச்சியடைந்தேன். என் மனைவி தரையில் விழுந்து கிடந்தாள். கண்ணாடி டம்ளர் உடைந்து தண்ணீர் சிந்தி கிடந்தது. ஒருவேளை அவள் தண்ணீர் குடிக்க முயற்சி செய்திருக்க வேண்டும். நான் அருகில் வைத்திருந்த தண்ணீர் மிகவும் குறைவாக இருந்ததால் அவள் தண்ணீரை எடுக்க முயற்சி செய்து கீழே விழுந்து சிறிது காயமடைந்தாள். நான் என் மனைவியை ஒரு வித்தியாசமான பார்வையில் பார்த்தேன். நான் அவளிடம் மன்னிப்பு கேட்டு ஒரு அவசரமான வேலை என்று கூறினேன். என்ன வேலை என்று சைகையால் கேட்க ஆரம்பித்தாள். திருமண அலங்கார வேலை இருந்தது, இன்னும் போக வேண்டும் என்று சொல்லி என்னாலதான் நீ இப்படி கீழே விழுந்து விட்டாய், உன்னை படுக்கையில் ஆதரவற்று விட்டு சென்று விட்டேன் என்றேன். என் மனைவியும் புன்னகைத்து தலையாட்டினாள். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சைகையால் கூறினாள். நான் என் மனைவியிடம் அபர்ணா விஷயத்தை மறைக்க கூடாது என்று நினைக்க ஆரம்பித்தேன்.
ஏனென்றால் அந்த பெண் என் கடைக்கு வரும்போதெல்லாம் வினோதமான முகபாவங்கள் காட்டினாள். சில சமயம் என் கண்களை பார்ப்பாள், சில சமயம் தாவணியை வைத்து விளையாடத் தொடங்குவாள். அவள் முகம் அற்புதமாக இருந்தது. அவள் என்னிடம் ஏன் அப்படி பழக முயற்சிக்கிறார்? என் கடை எதிரில் ஒரு கடைக்காரர் இருந்தார். அவர் என் தோழியும் கூட. அவள் என்னிடம், இந்த பொண்ணு உங்க கடையை சுத்தி சுத்தி வருது, நீங்க அவகிட்ட இருந்து தள்ளியே இருங்க என்று சொன்னார். நான் ஆமா, இங்கேயே சுத்திட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது என்று பதிலளித்தேன். அதற்கு என் தோழி, ஆமா இவ இங்க புதுசு, ஆனா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தை பெற்றவள் என்று கூறினார். என்ன சொல்றீங்க என்று நான் கேட்டபோது, இவ என் மாமியாருடைய பக்கத்து வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, விவாகரத்தான பிறகு இவங்க குடும்பத்தோட இந்த ஊருக்கு வந்துட்டா என்று சொன்னார். அன்று அந்த கடைக்காரர் தோழி சொன்னதை கேட்டு நான் முற்றிலும் அதிர்ச்சியடைந்தேன். இருந்தாலும் என் மனைவியிடம் இதை பத்தி பேச எனக்கு மனம் வரவில்லை. இன்று மண்டபத்திற்கு அழைத்து என்னிடம் என்ன சொல்ல போகிறாள் என்று யோசித்தவாறு மண்டபத்திற்கு கிளம்பினேன். அங்கு சென்றபோது அவள் என்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுவதாக கூறினாள். ஆனால் உன்னை பத்தி சிலர் வதந்திகளை சொல்கிறார்கள் என்றேன். என்ன, எனக்கு விவாகரத்து ஆனதை பற்றி சொல்கிறார்களா? அது உண்மைதான். ஆனால் என்னை விட 15 வயசு மூத்த முதியவரை எனக்கு கட்டாயத்தின் பெயரில் திருமணம் செய்து வைத்தார்கள். அவர் பணக்காரர். ஆனால் அவருடன் வாழ எனக்கு விருப்பமில்லை. என் வயசை பாருங்க, என் முகத்தை பாருங்க, நான் எப்படி அவ்வளவு வயசான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? என்னால எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனாலதான் விவாகரத்து வாங்கினேன் என்றாள். நான் ஒரு விதமான குழப்பத்துல நின்றேன். அவள் மேலும், நீங்கள் நல்ல திறமசாலி, இவ்வளவு திறமைகளை உங்களுக்குள் முடக்கி வைத்திருப்பது நல்லதல்ல. நான் விவாகரத்து செய்து வரும்போது என் கணவரிடமிருந்து நிறைய பணம் பெற்றேன். அந்த பணத்தை வைத்து நல்ல திருமண அலங்கார கடை ஆரம்பிப்போம். எனக்கும் உங்களை மிகவும் பிடித்திருக்கிறது. உங்களை மணந்தால் எனது வாழ்க்கை மிகவும் நன்றாக அமையும் என்றாள். நான் யோசித்து விட்டு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பினேன். பொதுவாகவே இங்க வீட்டுக்கு வந்த பிறகு எல்லா வேலையும் நானே செஞ்சு ரொம்ப களைப்பாக இருக்கும். அதனால எனக்கு கவலை ரொம்ப அதிகமா இருக்கு. அவள் அப்படி என்ன விரும்புவதாக சொன்ன பிறகு நான் அபர்ணாவை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவ தினமும் என்கிட்ட பூ வாங்கிட்டு போவா. நான் அவளை சிரித்து கொண்டே பார்ப்பேன். மெதுவாக நான் அவளை விரும்ப ஆரம்பித்தேன். இப்போது அவளுடன் பேசுவது எனக்கு மிகவும் பிடித்தது. அவள் என் வாழ்க்கையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவளாக மாறிவிட்டாள். அன்று ஒரு நாள் அவளிடம், நான் ஏற்கனவே உன்னிடம் என் மனைவி பத்தி சொல்லியிருக்கேன், அவளுக்கு ஒரு விபத்து நடந்து படுக்கையில் கிடக்கிறாள் என்று அனைத்தையும் உன்னிடம் கூறியிருக்கிறேன். இந்த நிலையில் நான் எப்படி இன்னொரு திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டேன். இப்போ என்னதான் உங்க பிரச்சனை? உங்க வாழ்க்கை முழுவதும் தனியாவே இருக்க போறீங்களா? நான் கண்டிப்பா என் வாழ்க்கைய யாரு கூடயாவது செலவழிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும். ஆனா எனக்கு வேணுங்கிற ஆளை நான் இதுவரை கண்டுபிடிக்கல. அவர் நல்லவரா இருக்கணும், அழகா இருக்கணும், மனைவியை நல்லா பாத்துக்கிறவரா இருக்கணும்.
என்றெல்லாம் நான் நினைச்சேன். எல்லா குணங்களும் உங்ககிட்ட இருந்துச்சு. அதனாலதான் என் விருப்பத்தை உங்ககிட்ட சொன்னேன் என்றாள். நான் யோசனை செய்தபடி குழப்பமாய் இருந்ததால் சரி, நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள், நாளை நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். நான் என் மனைவியை கவனித்துக் கொள்வதில் சோர்வடைந்திருந்தேன். ஆனால் அவள் இன்னும் குணமடையவில்லை. நான் என் மனைவியை மாதந்தோறும் மருத்துவரிடம் அழைத்து செல்வேன். மருத்துவரும் நல்ல செய்தி எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் அபர்ணா என்னிடம் ஆச்சரியமான ஒன்றை சொன்னாள். உன் மனைவி புகைப்படத்தில் மிகவும் அழகாக இருந்தாள். ஆனால் நீ முன்பு போல் இல்லை. உன் மனைவியை கவனித்துக் கொண்டதால் சோர்வடைந்து விட்டாய். நீ உன் வாழ்நாள் முழுவதும் அவளை கவனித்துக் கொள்ள வேண்டியதிருக்கும். படுக்கையில் கிடக்கும் பொண்ணுக்கு அடிமையாக இருக்க வேண்டியதிருக்கும். பல வருடங்கள் கழித்து நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கையில் அது வெறும் வெற்றிடமாக இருக்கும். யோசித்து பார். இன்னும் உனக்கு நல்ல வாழ்க்கை காத்திருக்கிறது. உன் மனைவியின் இப்போதைய நிலை உன் கட்டுப்பாட்டை மீறி அமைந்துள்ளது. நீ மீண்டும் உன்னை போலவே இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மனைவி விஷயத்தை யோசித்து உன் வாழ்க்கையை அழித்து விடாதே. நாம் இருவரும் ஓடிப்போய் திருமணம் செய்து கொள்ளலாம். நீ பணத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை. என்னிடம் உள்ள செல்வத்தால் நாம் பண ரீதியாக பாதுகாப்பாக இருப்போம். நாம் வேறு ஒரு நகரத்தில் கடை திறக்கலாம். நீ அதை நிர்வகிக்கலாம். நான் வீட்டை கவனித்துக் கொள்கிறேன். நீ கடையில் உன் வேலையை செய். கடவுள் உனக்கு நல்ல திறமையை கொடுத்திருக்கிறாரு. நீ உன் திறமைகளை நன்றாக பயன்படுத்தலாம் என்றாள். நான் பதிலளித்தேன். ஆனால் என் மனைவி, நான் அவளை அப்படியே கைவிட முடியாது அல்லவா என்று சொன்னேன். அவள் சொன்னாள், ஏன் முடியாது? அவள் இப்போது நடபணமாக கிடக்கிறாள். நான் அதை பத்தியும் யோசித்தேன். ஒரு யோசனை என் மனதில் தோன்றியது. என்னிடம் ஒரு கிரீம் உள்ளது. அதனை நீ அவள் உடலில் தேய்த்தால் அவள் ஒரு வாரத்தில் இறந்து விடுவாள். அவளது மரணத்தில் யாருக்கும் சந்தேகம் வராது. மேலும் அந்த மருந்தை உபயோகப்படுத்துவதற்கு முந்தைய நாள் சுடும் வெயிலில் உனது மனைவியை ஒரு மணி நேரமாவது நிறுத்த வேண்டும் என்று கூறி அந்த கிரீமை என்னிடம் கொடுத்தாள். நானும் அபர்ணா வலையில் விழுந்து விட்டேன். அதேபோல் அடுத்த நாள் என் மனைவியை மாடிக்கு தூக்கிச் சென்று நாற்காலியில் அமர வைத்தேன். அவள் வானத்தை பறவைகளை பார்த்து மகிழலாம் என்று நினைத்தாள். அவளை மேலே கொண்டு செல்வது ஒரு போராட்டமாக இருந்தது. அது வெப்பமான மதியம் என்பதால் அவள் ஆச்சரியப்பட்டாள். தரை சூடாக சூடாக இருந்தது. அங்கு அவளை நாற்காலியில் உட்கார வைத்தேன். உடனடியாக தன்னை கீழே கொண்டு போய் விடச் சொன்னாள். நான் அவளிடம், நீ சூரிய ஒளியில் சிறிது நேரம் இருக்க வேண்டும். நாளை உனது உடம்பில் ஒரு கிருமியை நான் தடவுவேன். அதற்கு பிறகு உனது உடல் சரியாகிவிடும். இங்கேயே உட்கார்ந்திரு, நான் விரைவில் வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். ஆம், அந்த கிரீமை தடவுவதன் மூலம் அவளது உடல்நிலை சரியாகிவிடும் என்று அவளிடம் பொய் சொல்லிவிட்டு வந்தேன். அந்த நேரத்தில் அபர்ணா எனக்கு போன் செய்தாள். உடனடியாக கிளம்பி வரச் சொன்னாள். எனவே நான் சென்றேன். அங்கு அவளுடன் நேரத்தை செலவழித்தேன். ஆனால் என் மனைவியை நான் மறந்துவிட்டேன். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆனது. அப்படியே அபர்ணாவிடம் கூறினேன், அச்சச்சோ, என் மனைவியை நான் மாடியில் அமர வைத்து கதவை பூட்டிவிட்டு வந்துவிட்டேன். ஒரு மணி நேரத்தில் கீழே அழைத்து வரவேன் நினைத்தேன். மறந்து போய்விட்டேன். நான் கிளம்புகிறேன் என்று. அதற்கு அபர்ணா, சரி நீங்க கிளம்புங்க, அந்த கிருமியை நாளை அவரது உடலில் தடவி விடுங்கள். அடுத்த 5 அல்லது 7 நாட்களுக்குள் அவள் தானாக இறந்து விடுவாள். யாருக்கும் சந்தேகம் வராது என்று சொன்னாள்.
சரி என்று தலையை ஆட்டிவிட்டு நான் வேகமாக வீட்டுக்கு சென்றேன். மாடிக்கு சென்று பார்த்தபோது அலறல் சத்தம். அந்த சத்தம் என்னுடையது. அங்கு இருந்த தண்ணீர் டேங்க் அடியில் என் மனைவி படுத்து கிடந்தாள். அவளை சுற்றியும் பூனைக்குட்டிகள் அமர்ந்து அவளை பார்த்தபடி கத்தி கொண்டிருந்தன. அவளது உடல் முழுவதும் சிராயப்பட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. ஆம், இந்த மூலையில் இருந்து அடுத்த அந்த மூலையில் இருக்கும் தண்ணீர் தொட்டி வரை அவள் சூடு தாங்க முடியாமல் தனது முடியாத கை கால்களை வைத்துக்கொண்டு உடலை இழுத்து கொண்டே சென்றிருக்கிறாள். அவள் வேதனையின் சுவடுகள் காயங்களை தெரிந்தன. பேச எதுவும் வார்த்தையின்றி அவளை தூக்கி கொண்டு வந்து வீட்டில் படுக்க வைத்தேன். அந்த நேரத்தில் எங்களுக்குள் திருமணம் செய்து வைத்த அவருடைய தோழி பிரியங்கா வீட்டுக்கு வந்தார். இப்போது நான் அவளுடைய காயங்களுக்கு ஒத்தடம் கொடுத்து கொண்டிருந்தேன். இந்த காயங்களை பத்தி அவள் கேட்டபோது அவள் கீழே விழுந்து விட்டாள் என்று பொய் சொன்னேன். மருத்துவருக்கு போன் பண்ணி அங்கு வருமாறு கேட்டுக்கொண்டேன். பிரியங்கா, நீங்க ஒரு அற்புதமான கணவரா உங்களை நிரூபிச்சிட்டு இருக்கீங்க. உங்க மனைவியை நீங்க பார்த்து கொள்வதை பார்த்து கடவுள் கூட ரொம்ப சந்தோஷப்படுவார் என்றாள். அவள் மேலும் சொன்னாள், அவளை கவனிச்சுக்கோங்க, ஒரு நாள் எல்லாம் சரியாக விடும். அவளுடைய பெற்றோரை விட்டு விட்டு உங்களுடன் வந்திருக்கிறாள். பெற்றோரை விட நன்றாக பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை. ஆங்கில மருத்துவத்தில் முயற்சி செய்து பயன் கிடைக்காவிட்டால் ஆயுர்வேத முறைப்படி முயற்சி செய்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றாள். பிரியங்காவுடைய கணவனும் இதேபோல் விபத்தில் கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கிடந்தார். ஆனால் அவள் அவரை சலிக்காமல் பார்த்து கொண்டார். 8 வருடங்களுக்கு பிறகு அவளுடைய கணவர் இறந்து போனார். பிரியங்காவும் பாவம்தான். ஆனால் அவர் சொன்ன வார்த்தைகள் என் காதுகளை துளைத்து கொண்டிருந்தன. நான் ஏன் என் வாழ்நாள் முழுவதும் உனக்காக உழைக்க வேண்டும்? உனக்கு அடிமையாக வேலைக்காரனாக இருக்க வேண்டும்? நான் ஏன் என் வாழ்க்கையை உன்னுடன் வீணாக்க வேண்டும்? எனக்கு பிடித்த ஒரு பெண் இருக்கிறாள், நான் அவளுடன் போகிறேன் என்று என் மனதில் தோன்றுவது போல நான் எனக்காக ஒரு நல்ல நபரை தேர்ந்தெடுக்கவில்லை. அந்த நபர் என் கெட்ட நேரத்தில் என்னை விட்டுவிட்டு போய்விட்டார். அவரால் என்ன என்ன நல்லது எனக்கு செய்ய முடியும்? ஒருவேளை என் பெற்றோர் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை துணை எனக்கு சரியானதாக இருந்திருக்கலாம் என்று என் மனைவி மனதிலும் தோன்றுமா? அடுத்த நாள் எனக்கு அபர்ணாவிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் அவளை சந்திக்க சென்றேன். அங்கு சென்று அவளிடம் பேச ஆரம்பித்தேன். உன்னோட நோக்கம் என்னவாக இருந்துச்சுன்னு எனக்கு புரிஞ்ச அளவு யோசிச்சு பார்த்தேன். உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும், அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். இதை மட்டும் நீ நினைச்சிருந்தா அது தப்பு இல்லை. அந்த உன்னோட ஆசையில இன்னொரு பெண்ணோட வாழ்க்கை கெட்டு போற சூழ்நிலை இருந்தும் கெடட்டும் அப்படின்னு விட்டது தப்பு. அதுக்காக ஒரு கொலை கூட பண்ற அளவுக்கு முயற்சி எடுத்தது ரொம்ப ரொம்ப தப்பு. என் மனைவி அவ அங்க வெயில் தாங்க முடியாம துடிதுடிச்சு நிழலுக்காக உடம்பையே தரையோட தரையா சேர்த்து இழுத்து கொண்டு போய் தண்ணி டேங்க அடியில கிடந்ததை பார்த்து என் உயிரெல்லாம் உறைஞ்சு போச்சு. ஒருவேளை பால் ஊத்துனதுக்காக அந்த பூனைக்குட்டிகள் அவளை பார்த்து அழுததை நான் உணர்ந்தேன். இப்ப எனக்கு நல்லா புரியுது. நான் அவளோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப களைப்பா இருந்தேன். ஏன் அவளுக்காக அவ்வளோ வேலை செய்ய வேண்டியது இருக்கலாம் நினைச்சேன். என் வாழ்க்கையில இருந்து எவ்வளவோ அவளுக்காக விட்டு கொடுக்கணும் போல என்று யோசிச்சேன். நாங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவெடுக்கும் பொழுது அவளுக்கு வேற ஒருத்தரோட நிச்சயதார்த்தம் ஆயிருந்துச்சு. அந்த மனிதர் மிகவும் அழகாகவும் அரசு வேலை உடையவராகவும் இருந்தார். ஆனா என் மனைவி எனக்காக அந்த மனுஷனை விட்டு விட்டு வந்தா. ஒண்ணு இல்லாதவனா என்கிட்ட வந்தா. ஒருவேளை நான் இந்த நிலையில் இருந்திருந்தா அவ இந்த முடிவை எடுத்திருப்பாளா? நிச்சயமா இல்ல. என் மனைவி நல்லா இருந்தப்போ அவ வேலையும் செஞ்சா, வீட்டையும் கவனிச்சா, பணமும் சம்பாதிச்சா. அவளுக்கு எப்பவும் களைப்பா இருந்த மாதிரி தெரியல. பெண்கள் ஆண்களை விட ரொம்ப வலிமையானவங்க. அவங்க வீட்டு வேலை, அலுவலக வேலை, குழந்தை வளர்ப்பு எல்லாத்தையுமே ரொம்ப நல்லா கையாளுவாங்க. அவளும் எல்லாத்தையும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் செய்தாள். ஆனா அதே வேலையை நான் செய்து பார்த்தபோது 3 மாசம் கூட தாங்க முடியல. முகம் சுளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆண்களுக்கு அந்த மாதிரி சகிப்புத்தன்மை கூட இல்லை. கூட இருக்கிறவங்க முடியாதவங்களா ஆகிட்டா அவங்கள விட்டு விட்டு தற்காலிகமா கிடைக்கிற இன்பத்தை நோக்கி ஓடி போயிடலாம் அப்படின்னு மனசுல நான் நினைச்சது கூட தப்பு தான். ஒரு ஆண் உடம்பு சரியில்லாம உதவியற்றவரா ஆகிவிட்டால் ஒரு பெண்ணு தான் அவரை கவனிச்சுக்கணும். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்ட போது என் மனைவி என்னை அன்பா கவனித்து கொண்டு வீட்டையும் கவனித்து கொண்டாள். இதுவரை முகம் சுளித்ததே கிடையாது. எனக்கு என் மனைவிக்கும் இருந்த காதல் அது ஆலமரத்தின் வேரை விட வலிமையானது என்று நினைத்தேன். எவ்வளவோ பேர் சேர்ந்து அதை உடைக்க முயற்சித்தாலும் அது உடையாது என்று நினைத்தேன். ஆனால் சில சமயங்களில் அதுதான் பிடிவாதத்தால் தானே உடைந்து விடுகிறது. அப்படிதான் அது உடைந்து போனது என்று நினைத்தேன். ஆனால் நான் முழுவதும் புரிந்து கொண்ட போது அது இன்னும் பல மடங்கு பலமாகி இருக்கிறது. ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நாம் ஒன்றாக இருப்போம் என்று பஞ்சபூதங்கள் மீதும் சத்தியம் செய்தேன். என் மனைவி நோய்வாய்ப்பட்டு 4 மாதம் கூட ஆகவில்லை. நான் அந்த சத்தியங்களையெல்லாம் மறந்துவிட்டேன். இவற்றையெல்லாம் ஒரு கணம் நான் யோசிக்காமல் இருந்ததால் என் காதலை இழந்திருப்பேன். ஒரு கணம் சிந்திக்காமல் செய்த தற்கொலைக்கு சமமாக என் வாழ்க்கையை இழந்திருப்பேன். உனக்கு இன்னும் வயது இருக்கிறது, அழகும் இருக்கிறது. யார் வாழ்க்கையும் கெடுக்க நினைக்காமல் வாழ்க்கையை நகர்த்து. உனக்கு என்று ஒரு நல்ல வாழ்க்கையை கடவுள் கொடுப்பார் என்று சொல்லி கையெடுத்து கும்பிட்டேன். அவள் அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். நான் வீட்டுக்கு வந்து என் மனைவியை கட்டிப்பிடித்து அன்பை வெளிப்படுத்தினேன். ஆங்கில மருத்துவம் இதற்கு சரி வராது என்று யோசித்து ஆயுர்வேத முறைகளில் பல நாள் தங்கி சிகிச்சை எடுக்கும் இடங்களுக்கு அழைத்து சென்று என் மனைவியை பூர்ண குணமாக்க பாடுபடுவேன் என்று மனதில் உறுதியெடுத்து அதை செய்ய முயற்சிக்க ஆரம்பித்தேன். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.